எங்கத்தே நாட்டு பேக்கு மச்சான் அது?
இது வந்து பேங்காக் கூட.
அப்போ இந்தியாட இல்லையே?
இந்தியாடையும் இருக்குது, பேங்காக் கூடயும் இருக்குது. ரெண்டு ஐட்டம். இதெல்லாம் வந்து இந்தியா.
இந்தியாடனே எத்தனை ஐட்டம் மாடல் மச்சான் வந்திருக்கு?
இந்தியாட. இதில் வந்து எல்லாம் 916 மாடல்ஸில் 414 ஐட்டம் 5000 பேக்குக்கு மேலே உங்கள்கிட்ட வந்து இறங்கியிருக்கு.
ஆ ஆ
இப்போ
இது என்னத்துக்கா இப்படி மலை ஓலை குமிச்சு வச்சுக்கேன்?
எல்லாம் மக்களுக்கு கொடுக்கத்தான்.
எல்லாம் டிசைன் வேணுமோ, என்னென்ன மாடல் வேணுமோ, என்னென்ன பிராண்டு வேணுமோ அள்ளி எடுக்கலாம் தெரியுமா? அலைக்கும் சலாம். HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? சாய்ந்தமருதான் மச்சான், சாய்ந்தமருது. இந்த சைக்கிள் எங்கேயா போகுது? பீச் பக்கம் போகுதா மச்சான். இப்படி இது எந்த ரோடுன்னு தெரியுமா? ஒஸ்மன் ரோடு மெயினுக்கு போகுது மச்சான். மெயின்ல இருந்து வரேன்னு சொன்னா போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு மச்சான். போஸ்ட் ஆஃபீஸ் அங்கால பெட்ரோல் பம்ப் இருக்கு. அந்த சென்டர் ரோடு தான் மச்சான். எதிர் ரோடு ஒஸ்மன் ரோடு. இந்தால பாரு, காஸ்னா காஸ்மெட்டிக் கலரு. நம்ம நல்ல பெஞ்சு கடை போட்டிருக்கிறாங்க. சட்டப்படியான தங்க மாதிரி மச்சான், குவாலிட்டியா இருக்கு. இருக்காங்க. என்ன மச்சான்? ஓகே வாங்க, நம்ம பெஞ்சு கடைக்கு வாங்க மச்சான். சட்டப்படியாக வச்சுக்கிறாங்க. இது வந்து காஸ்னா காஸ்மெட்டிக் கலருக்கு நல்லா பாரு, பல பழக்குது தங்கம். சட்டப்படி கடை மச்சான். பார்க்க போனால் செமையாக வச்சிருக்கிறாங்க. ஒன்று ஒன்று சேம்பிளாக வச்சுக்கிறாங்க. பாருங்க மச்சான், ஒரு ஒரு வேக்கா தான் இருக்கு. நம்மட ஓனர் இஞ்சாரிக்காரான். வாங்கலாம் பாப்பா என்ன கேப்பமெண்டு. சரி என்னம்மா, சலாம் அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
அலைக்கும் சலாம். எப்படி சும்மா நல்ல இது என்ன ஒன்று ஒன்று ஒரு ஒரு கிரீமும் ஒரு ஒரு சேம்பிளாக வச்சுக்கல.
நல்லா. க்ரீம்ஸில் சொல்ல போனால் எப்படின்னு சொன்னால் நிறைய ஐட்டம் வந்து இந்தியன் இருக்குது, லங்கா ப்ராடக்ட்ஸ் இருக்குது.
ம்
பட் துபாயிலேருந்து வர நிறைய பேக்கேஜ் ஐட்டம், இப்படியான நிறைய ஐட்டங்கள் நம்மள்ட்ட இருக்கு.
ம்
இது மட்டும் இல்லை, க்ரீம் உள்ளுக்கும் பெரிய ஸ்டோர் ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே சாமான் இருக்குது.
அப்பா
இப்போ நாங்கள் இதுக்குள்ளே நார்மலாக டிஸ்பிளே பண்ணுற அளவுக்கு மட்டும் கடைக்கு வச்சிருக்கோம்.
நோ ஆ வச்சுக்க.
ஏன்னா எங்களோட கடையை சின்னதாக வச்சிக்கிறதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், கடைக்குள்ளே சாமானை அள்ளி போடுறதுல விஷயம் இல்லை, கேட்டு வாரால் நோண்டி செல்லி போகக்கூடாது, அந்த அளவுக்கு சாமான் வச்சிருக்கிறோம், இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு.
ஆ இல்லை இல்லை. ஆ அதான் பார்த்தேன். என்ன ஒன்று ஒன்றா தான் வச்சிருக்கிறீங்க.
அதே மாதிரி நாங்கள் வந்து இந்த க்ரீம் ஐட்டம் இந்த ஐட்டம் கொடுக்குறதுக்குன்னு சொல்லி நாங்கள் சும்மாவும் இல்லை, டிப்ளமா பியூட்டி கல்ச்சரில் டிப்ளமா முடித்த ஒரு பிள்ளையை தான் இந்த க்ரீம் ஐட்டத்துக்கு போகிற ஆளை வச்சிருக்கிறோம்.
டிப்ளமா முடிச்ச சர்டிஃபிகேட் தானே? ஆ இது சும்மா கொடுக்கல அதுன்னு.
சும்மா சும்மா கொடுக்கலாம், நீ கொடுக்காங்க, நாம் அதை சரியாக செய்யணும், சரியாக செய்யணும்.
ஆ சரியா செய்யும்.
ஒரு ஆள் வந்து க்ரீமை கேட்கக்குள்ள அதை வந்து அவவும் நாம் ஒரு உரிய ஆளை வச்சு கொடுக்கக்குள்ள அதுக்கு ஒரு தரம் இருக்குத்தானே, ஒரு எதை செய்யறண்டாலும் பெஸ்டன் இதாக செய்யணுங்கிறதால நாங்கள் அதுக்கு
சரியா கிரீம் ஐட்டம். ஓ கிரீம் ஐட்டம் சொன்னால் கட்டாயம் இப்போ அவங்களோட அவங்களோட இதுக்கு தான் தெரியும். என்ன சும்மா எடுத்து கொடுத்த மாட்டா என்னத்தை போட்டா அப்புறம் அங்கே விளக்கம் தெரியாமல் பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனை வராமல் தான் நீங்கள் எப்படி ஒரே பாடம் பண்ணுறேன்.
பிரச்சனைகள் வரும். நாங்கள் க்ரீம் ஐட்டத்துக்குண்டே தனி ஒரு ஆளை பியூட்டி கல்ச்சரில் டிப்ளமா 2016 முடிச்சு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிள்ளையை எடுத்து வச்சிருக்கிறோம். அவன் மட்டும்தான் க்ரீம் ஐட்டம். நான் க்ரீம் ஐட்டத்தில் நான் போய் கேட்டாலும் எடுத்து கொடுக்க மாட்டேன்.
ஆ எடுத்து கொடுக்கல, உங்களுக்கு தெரியாது அந்த விளக்கம்.
அவன் தான் அவன் இல்லை, நம்ம அதை விஷயமாக படிச்ச இப்போ ஒன்றுக்கு ஒரு ஆள் படிக்குது, உங்களில் ஒரு திறமை இருக்கும், என்னில் ஒரு திறமை இருக்கும், அது அவக்குரியது, அதை அவள் தான் செய்யணும்.
அந்த பிள்ளைய வச்சுக்கு தான் ஆ ஆமாம், உங்களில் ஒரு திறமை எல்லாருக்கும் ஒரு ஒரு அது சரி.
என்றதுக்காக அதை அவ எடுத்து வச்சிருக்கிறோம் நாம.
இப்போ நம்மட மக்களுக்கு அந்த தங்க காப்பு மாதிரி தொங்கு அதுகளை காட்டலாமா?
காப்புகளில் வந்து எப்படின்னு சொன்னால் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து சபோன் ஐட்டங்கள், நல்ல இது வந்து நல்ல ரிச்சான ஐட்டம்.
ஆ,
ரிச்சானு சொன்னால் இதெல்லாம் வந்து 1 இயர் வாரண்டி.
1 இயர் வரணும்.
இதில் 1 இயருக்கு இருக்குது. இதே ஐட்டத்தில் 6 மந்த்துக்கு இருக்குது. அதே மாதிரி நோ வாரண்டி இருக்கு, ஓ குறைவு.
ஆ, அதை விட விலை குறைவு.
அதாவது நான் சொல்கிற மாதிரி இப்போ நோ வாரண்டின்னு சொல்லக்குள்ள எங்கள்கிட்ட 800 ரூபா இருந்து காப்பிரிக்கு.
ஆ, அப்படி இருக்கு.
வாரண்டி 6 மந்த் வரக்குள்ள 1600 ரூபா, 1800 ரூபா அந்த கேட்டகரிக்குள்ள 2000 ரூபா வரைக்கும் இருக்கு.
ஆ,
அதே மாதிரி 2 இயர்ஸ் வாரண்டிக்கும் காப்பிரிக்கு எங்கள்கிட்ட. 2 வருஷம் கறக்காது.
அப்படியா? இது இப்போ 1 இயர்.
அதாவது எப்படின்னு சொன்னால் அசிட்டை தவிர மற்ற எதுக்கும் கறக்காது, அசிட்டுக்கு மட்டும்தான் கறக்கும்.
ஆ, கறக்கும்.
அப்படியான காப்பு இருக்குது.
இப்போ அந்த சும்மா
அடுத்தது இந்த காப்பு எல்லாம் வந்து அந்த 2000 அப்பண்ண விலையில் எங்கள்கிட்ட காப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் இந்த ஒரு தரம் வாங்கினா தங்கம் மாதிரி யூஸ் பண்ணலாம். ஒரு 2 இயர்ஸுக்கு திருப்பி தங்க கடையிலே கொண்டு திருப்பி தங்க தண்ணிக்கு போட்டு எடுக்கலாம்.
போட்டு எடுக்கலாம்
போட்டு எடுக்கக்கூடிய மாதிரி சாமான் வச்சிருக்கீங்க.
மச்சான். தங்கமா பாருங்க, 1 இயர் வாரண்டி, அதை விட 2 இயர் வாரண்டிக்கு இருக்க.
ஓ, 2 இயர் வாரண்டி, 2 இயர்ஸ் வாரண்டிக்குரியதெல்லாம் நிறைய
ஆ, பார்த்தீங்களா மச்சான்?
இப்படியான ஐட்டங்கள்லாம் வந்து 2 இயர்ஸ் வாரண்டி வரும்.
எல்லாம் டப்பாவெல்லாம் வச்சு கொடுக்கல தங்கம் மாதிரி.
இது ஓ தங்கம் டப்பா தானே.
அப்போ வாரண்டி கூட கூட கொஞ்சம் அமௌண்ட்டு கூட, குவாலிட்டி வேலை.
அமௌண்ட் கூட இருந்துச்சுன்னா குவாலிட்டிக்கு தான், அந்த குவாலிட்டிக்கு தான் விலை. நம்மளோட ப்ராஃபிட் எல்லாத்துலேயும் 50 ரூபா 100 ரூபா தான்.
ஆஹா,
நாம் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கஸ்டமர்ஸுக்கு கொடுக்கணும். அதான் நம்மளோட நோக்கம், நம்மளோட தூர நோக்கம்.
அது சரி. ஆ,
நம்ம மிஷனை தான் பார்க்குற, விஷனை தான் பார்ப்போம் தவிர மிஷனை பார்க்குறதில்ல.
வா.
நம்மளோட தூர நோக்கம் வியாபாரம். அதால் கஸ்டமர்ஸுக்கு நாங்கள் இதில் ஒரு 100 ரூபா காசு எங்களுக்கு கிடைச்சா போதும்.
ஆ,
மற்றபடி சாமான் குவாலிட்டியாக கொடுக்கணும், தரமான பொருளை கொடுக்கணும், தரமான விலையில் கொடுக்கணும்.
கொடுக்கணும், விலையில கொடுக்கணும். அப்ப நல்லா பாவிக்கும்.
பாவிக்கு
ஏனண்டா இன்றைக்கு போட்டு நாளைக்கு கறுக்க கூடாது. அதான் தரமான சாமான் எடுக்கலாம் மச்சான்.
அதான் விஷயம்.
நம்ம கடையில வந்து பாருங்க, எவ்வளவு இது எத்தனை டிசைன்கள் இருக்கு
இதில் டிசைன்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட எனக்கிட்ட 500க்கு மேலே டிசைன் மட்டும் இருக்குது இந்த காப்புகளில்.
இப்போ இந்த காப்பு இல்லை.
ஓ, 500க்கு மேலே டிசைன்.
இப்போ இது வந்து நம்ம மக்களுக்கு சேம்பிளா காட்டுறோம்.
ஓ, இது வந்து ஒன்று எல்லாத்தையும் வீடியோவில் காட்ட இயலாது.
காட்டியலாம்
நீங்கள் வந்து நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் நிறைய டிசைன் இருக்குது.
பார்த்துக்கொள்ளும்.
நீங்கள் வாங்க, வந்தீங்கன்னா உங்களுக்கு கடைக்கு வந்தால் அழகாக பார்த்து எடுத்துக்கொள்ள இயலும். உங்களுக்கு அநேகமாக டைமும் கொஞ்சம் கூட எடுத்து வாங்க. என்ன சொன்னால் நம்ம கடையில் இருக்கிற ப்ராடக்ட்ஸ்லாம் பார்க்குறேன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல டைம் ஒன்று தேவைப்படும்.
ஆ, டைமண்ட் தேவைதான். ஏன்னு சொன்னா எல்லாம் ஒன்றொண்டா தானே வச்சிருக்கிறீர்கள்.
ம்,
ஆ, சேம்பிளுக்கு வச்சிருக்கிறாங்க. பார்க்க போனா பாருங்க, அங்க பாருங்க, வெடின் பேக்கெல்லாம் இருக்கு. கல்யாணத்து பல வளர்க்குது, மினு மினுக்குது. அதே மாதிரி இஞ்சால தங்கங்கள் எல்லாம் பாருங்க மச்சான். வேண்டிய மாதிரி காப்பு இருக்கு, எல்லா தோடு ஐட்டம் இருக்கு, கிளிட் ஐட்டம் பண்ணுவாங்க மச்சான். முழுதும் தங்கம் தான். ஆனா கண்ணாடி போட்டிக்கெல்லாம் வச்சிக்கிறாரு சாமான். என்னென்ன கலர் வேணும், சிவப்புல, கருப்புல, மஞ்சள்ல, டார்க் சிவப்புல, எல்லா சகலதும் இருக்கு மச்சான். பச்சரிக்கு எடுத்துட்டு போகலாம். நல்ல ஒரு செட் காப்பு தான் மச்சான். போட்டிக்கிற விலையிலேருந்து உங்களுக்கு குறைச்சி தருவாங்களாம். சரியா? என்ன வெள்ளி காப்பு மாதிரி இருக்கு மச்சான். இங்க பாரு, டபுள் செட்டு ஒரு ஜோடி காப்பு எடுக்கலாம் பாருங்க.
சில்வர்
வேற வேற டிசைன்களுக்கு உங்களுக்கு தேவையாண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம் மச்சான். சட்டப்படி காப்பு கறுக்கவே கறுக்காது, மினு மினுக்குது. காப்பு செட்டுகளை பார்த்தா பிள்ளைகள் விட்டுறாங்க. வந்து பாருங்க, ஆறுதலாக வந்து பார்த்துட்டு போங்க. ஆனால் குறைஞ்சது ஆனால் சட்டப்படி மச்சான் பாரு. இது வந்து சும்மா இல்லை மச்சான், தனி கண்ணாடி காப்பான் பாருங்க. பளபளக்குதா பச்சை கலர் சிங்கி தான், சிவப்பு கலர் சிங்கி தான். அஞ்சால பாரு. அடுத்தது அதே மாதிரி மச்சான் உங்களுக்கு ரெண்டு கலரை காட்டுறேன். கிட்டத்தட்ட மச்சான் இந்த காப்பு செட்டு கலர் வந்து 20 கலர் இருக்கா மச்சான். சகலதும் இருக்கு நம்ம தான்.
ம், எல்லாம் இருக்குது.
ஆ
நம்மகிட்ட வந்து நார்மலாக ஒரு கல்யாணம்னு வந்தாங்கன்னு சொன்னால் சாரியை மட்டும் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா காப்பு இருந்து மாலை இருந்து சகலதும் பேக் ஹேண்ட்பேக் இருந்து சகலதும் கொடுக்கக்கூடிய மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம் எங்கிற கடையை.
ஆ ஹேண்ட்பேக் இவ்வளோ தானே மச்சான் இருக்கு.
ஹேண்ட்பேக் மச்சான், உள்ளூர் கடல் மச்சான்.
கடலா போய் பாப்போமே.
ஓ, பின்னுக்கு இருக்கு நம்மளோட ஸ்டோரில் இருக்கு. வாங்க போ, வாங்க, இதால் வாங்க.
எதால ஒரு இதாலே ஆ மச்சான் கடலன்றாரு.
ஓ, இதால் வாங்க.
ஏன் பேக் போய் ஒருக்கா பார்ப்போம். நானும் பார்க்கல, திறங்க பார்ப்போம் மச்சான். ஒரு பேக்கு கொட்டியாச்சு பாருங்க. என்ன மச்சான் இது எல்லாம் பொம்பளையில கேட்ட ஹேண்ட்பேக் என்ன ஹேண்ட்பேக் மச்சான்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட வந்து இது மச்சான் எத்தனை மாடல் ஐட்டம் இருக்கான்னு தெரியுமா மச்சான்? எத்தனை மாடல் ஐட்டம் இருக்கு?
இதில் மச்சான்.
எல்லாம் குமிஞ்சிருக்கு. இந்த பேக் எடுத்தா இது எங்கத்தே நாட்டு பேக் மச்சான் அது?
இது வந்து பேங்காக் கூட
ஆ அப்ப இந்தியாட இல்லையே?
இந்தியாடையும் இருக்குது, பேங்காக் கூடையும் இருக்குது. ரெண்டு ஐட்டம் இதெல்லாம் வந்து இந்தியாட.
இந்தியாடனே எத்தனை ஐட்டம் மாடல் மச்சான் வந்திருக்கு?
இதில் வந்து எல்லாம் 916 மாடல்ஸில் 414 ஐட்டம் 5000 பேக்குக்கு மேலே உங்கள்கிட்ட வந்து இறங்கியிருக்கு.
ஆ ஆ
இப்போ
இது என்னத்துக்கா இப்படி மலை ஓலை குமிச்சு வச்சுக்கேன்?
எல்லாம் மக்களுக்கு கொடுக்கத்தான், மக்களுக்கு
எல்லா மக்களுக்கு. மற்ற பொங்கல் வருது, அதுக்கும் உண்டு.
கொடுக்குறான், கொடுக்கான்,
அப்ப பெருநாளுக்கும். ஆ மச்சான் உங்களுக்கு வேண்டிய மாதிரி பேக் எடுக்கலாம். அதே போல இஞ்சால இருக்கு மச்சான். அந்த சைஸை காட்டுவோமா?
அதையும் காட்டுவோம்.
அப்படியே வாங்க காட்டுவோம். ஏனண்டா பிள்ளைகளுக்கு தெரியத்தானே வேணும். நான் வாருங்க மச்சான், அந்த பொட்டிக்குள்ள இருக்கு. இஞ்சால பாருங்க, இந்த பேக்குக்குள்ள இருக்கு மச்சான். சொன்ன மாதிரி அவரு வேண்டிய விதமான முடல் பேக்குகள் இருக்கு. இஞ்சால பாருங்க. அடுத்தது உங்களுக்கு ஒரே பேக் மாதிரி இல்லை மச்சான். எல்லாம் கலர் வேணுமே, என்னென்ன டிசைன் வேணுமோ, என்னென்ன மாடல் வேணுமோ, என்னென்ன பிராண்டு வேணுமோ அள்ளி எடுக்கலாம் தெரியுமா? இதை எடுத்தாலும் வேற அடிச்சேன், இதை எடுத்தாலும் வேற அடிச்சேன், எல்லாம் வேற வேற மாதிரி.
எல்லாம் வேறு வேறு.
அப்ப 916
916 மாடல், 414 ஐட்டம், 5000த்துக்கு மேலே பேக்
போ. இது என்ன மச்சான் பாக்குறாக்கள் அள்ளி எடுத்துட்டு போயிடுவாங்க.
அள்ளி எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் விலை.
இங்க பாருங்க மச்சான், கலரை பாரு. இது வெள்ளை, இதுல கலரை பாரு. இது என்ன மெல்லிய பச்சையே, மெல்லிய பச்சை மச்சான் அள்ளி போட்டிக்கிறாரு. இது என்ன பஞ்சு?
இது சகனா ஃபென்சி, சகனா ஃபென்சி.
சைனா பஞ்சியா? அது சரி, சைனா பஞ்சு என்ன மாதிரி? ஆஹா, அள்ளி கிடக்கு மச்சான். இது சரியான இடத்தை சொல்ல போனா இது எந்த ஊராம்?
இது சாய்ந்தமருது.
சாய்ந்தமருதுனா மெயின்ல இருக்கிறது.
ம்,
அங்கால போனா
அங்கால போனால் அக்கறை 10, இங்கால வந்தால் கல்முனை, நடுவில் போஸ்ட் ஆஃபீஸ், சாய்ந்தமருது போஸ்ட் ஆஃபீஸுக்கு முன்னுக்கு வர ஒஸ்மன் ரோட்டில்.
ஆ ஒஸ்மன் ரோட்ல இருக்கு.
ஒஸ்மன் ரோட்டில் இது வந்து லேடிஸுக்குண்டே ஒரு ஃபேமஸான ரோடு. இது ஆஃபீஸர்ஸ் மாதிரிக்குரிய லஞ்ச் பேக் இருக்குது. அதே மாதிரி டீச்சர்ஸ் மாதிரி கொண்டு போகிற ஹேண்ட் பேக்ஸ் அப்படி எல்லாமே இருக்குது.
எல்லாரும்
இவங்க வந்து 4000, 5000, 8000, 10,000 கொடுத்து பேக் வாங்க தேவையில்லை.
அப்படி தேவையில்லை, அள்ளிட்டு போகலாம்.
இங்கே வாங்க, அள்ளிட்டு போங்க.
சின்ன விலை தான் மச்சான், நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இல்லை. சின்ன விலை தான். உங்களுக்கு எப்படி விலைக்கு வேணுமோ அந்த விலைக்கு எடுக்கலாம். 1000த்துல இருந்து மேலே எடுக்கலாமா?
ஒரு 2000 இருந்து நம்மகிட்ட அந்த ஒரு ஐட்டம் பொறுத்த பேங்காக்குண்டா ஒரு விலைக்கு இருக்குது, இந்தியாண்டா ஒரு விலைக்கு இருக்குது, விலைக்கு இருக்குது, விலைக்கு பட்ஜெட்டுக்குள்ள சாமான் இருக்கு.
ஒரு விலைக்கு இருக்கு, பேக்கோட்டான ஒரு விலைக்கு இருக்கு, இந்தியாவோட ஒரு சாமான் இருக்கு.
1000 ரூபாவோட வந்தாலும் பேக்கரி.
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 1000 ரூபாவோட வந்தாலும் பேக்கரிக்கு மச்சான். அதுக்கு மேல கீழே இல்லையா?
800 ரூபாய்க்கு வந்தாலும் பேக்கரிக்கு மச்சான் இருக்கு.
அப்ப அதுக்கு கீழேயும் இருக்கு, மேலேயும் இருக்கு மச்சான். வேண்டிய மாதிரி இருக்கு. வாங்க எடுத்து போவோம்.